வணக்கம். மாநில செய்திகள். வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை ஆபரேஷன் சிந்தூர் எடுத்துரைத்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். BSNL நிறுவனம் லாபம் ஈட்டி வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. செவிலியர்களுக்கு திமுக அரசு எப்போதும் பக்கபலமாக இருக்கும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது. உலகக்கோப்பை மகளிர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை ஆபரேஷன் சிந்தூர் எடுத்துரைத்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இன்று மக்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான சிறப்பு விவாதத்தில் தொடக்க உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் நீதி கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பாகிஸ்தானிலிருந்து செயல்படும் தீவிரவாதிகளையும் அவர்கள் முகாம்களையும் அழிக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கையை பாதுகாப்புப் படை மேற்கொண்டதாக அவர் குறிப்பிட்டார். முப்படைகளும் ஒருங்கிணைந்து மேற்கொண்ட இந்த நடவடிக்கைகளில் பாகிஸ்தானின் 9 தீவிரவாத கட்டமைப்புகள் தகர்க்கப்பட்டதாக அவர் கூறினார். 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள், பயிற்சியாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் இதில் கொல்லப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். நமது படைகளின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் பாகிஸ்தான் சரணடைந்ததாகவும் அவர் தெரிவித்தார். தீவிரவாத செயல்களுக்கு பாகிஸ்தான் மீண்டும் ஆதரவு அளித்தால் ஆபரேஷன் சிந்தூர் தொடரும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் எச்சரித்தார். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் திரு சிதம்பரம் தெரிவித்த கருத்து கண்டிக்கத்தக்கது என்று மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதுபோன்ற கருத்துகள் பாகிஸ்தானின் நிலைப்பாட்டிற்கு ஆதரவு அளிக்கும் வகையில் உள்ளது என்பதை திரு சிதம்பரம் உணர வேண்டும் என்றார். முன்னாள் மத்திய அமைச்சர் திரு அனுராக் தாக்கூரும் திரு சிதம்பரத்தின் கருத்துகளுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். அடுக்குமாடி குடியிருப்பு சங்கங்களின் பரிவர்த்தனை 20 லட்சம் ரூபாயை தாண்டினால் சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பின் கீழ் கொண்டுவரப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இன்று மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், சிறப்பு பிரிவில் இடம்பெற்றுள்ள மாநிலங்களை பொறுத்தவரை இது 10 லட்சம் ரூபாயாக இருக்கும் என்று தெளிவுபடுத்தினார். குடியிருப்புச் சங்கத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு உறுப்பினரின் மாதாந்திர பராமரிப்பு கட்டணம் 7,500 தாண்டினால் சரக்கு மற்றும் சேவை வரி செலுத்த வேண்டும் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். BSNL நிறுவனம் லாபம் ஈட்டி வருவதாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த நிறுவனம் கடந்த நிதியாண்டின் மூன்றாம் காலாண்டில் 260 கோடி ரூபாயும் நான்காவது காலாண்டில் 280 கோடி ரூபாயும் லாபம் ஈட்டியதாக கூறினார். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக அமைச்சர் தெரிவித்தார்.
கோவிட் பாதிப்பு காலத்தில் செவிலியர்கள் ஆற்றிய பணியை யாராலும் மறக்க இயலாது என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். இன்று சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நடப்பாண்டிற்கான சிறந்த செவிலியர் விருதுகளை வழங்கி அவர் பேசினார்.
நோய்கள் பரவாமல் இருக்க தடுப்பூசி மிக மிக அவசியம். தடுப்பூசி போட்ட பல நோய்களை பரவாமல் தடுத்த பெருமை இங்கே கூடியிருக்கக்கூடிய செவிலியர் சமூகத்துக்கு தான் உண்டு. குறிப்பாக கொரோனா காலத்துல நீங்கள் ஆற்றிய பணியை எந்த காலத்திலும் யாராலையும் மறக்க முடியாது. பிரசவத்தின் போது தாய் சேய் இறப்பு விகிதத்தை பெருமளவு குறைத்து இன்றைக்கு இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் சுகாதார கட்டமைப்புகளை வலுப்படுத்தி மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மிகப்பெரிய திட்டத்தை உங்களுடைய ஒத்துழைப்போடு சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அரசு என்றைக்கும் செவிலியர்களுக்கு பக்க பலமாக நிற்கும்.
தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக 525 தேர்தல் வாக்குறுதிகளை அளித்ததாகவும் இதில் 10 சதவீதத்தை கூட நிறைவேற்றவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் 98% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக கூறி திமுக மக்களை ஏமாற்றி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதே மக்களின் விருப்பமாக உள்ளது என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
நாசாவுடன் இணைந்து இஸ்ரோ தயாரித்துள்ள செயற்கைக்கோள் நாளை மறுநாள் விண்ணில் செலுத்தப்பட உள்ளதாக இஸ்ரோ தலைவர் திரு வி நாராயணன் கூறியுள்ளார். இன்று சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நம்ம வந்து ஜூலை 30ஆம் தேதி NISAR, NASA ISRO synthetic aperture radar செயற்கைக்கோளை இந்தியாவில் உள்ள நாமளே தயாரித்த GSLV F-16 விண் ஏவூர்தி மூலம் விண்வெளிக்கு அனுப்ப போறோம். 740 கிலோமீட்டர்ல கொண்டு விட போறோம். இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான செயற்கை. இதுல வந்து ரெண்டு முக்கிய பேலோடு இருக்கு. ஒரு S band synthetic aperture ரடார்னு சொல்லுவோம். அது மாதிரி L band synthetic aperture radar. L band SAR வந்து JPL lab யூஎஸ்ஏல இருந்து அவங்க தயாரிச்சது. எஸ் பேண்ட் இந்த செயற்கைக்கோள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேர் நம்ம தயாரிச்சது. சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரடார் பேலோடுனா என்னன்னா, மேகம் இருந்தாலும் மழை இருந்தாலும் எல்லா ஆல் வெதர் கண்டிஷன்ல 24 மணி நேரமும் பூமியை வச்சு போட்டோலாம் எடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு செயற்கைக்கோளாகும். இது வந்து ஒரு முக்கியமான செயற்கைக்கோள். இந்த செயற்கைக்கோள் வந்து பூமியில உள்ள வளங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும், பூமியில உள்ள சில நிலச்சரிவு, இந்த மாதிரி டிசாஸ்டர் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கும் பயன்படும். 12 நாளைக்கு ஒருக்கா பூமியை ஃபுல்லா வந்து போட்டோ எடுக்க முடியும். இந்தியாவுக்கு மட்டுமல்ல, அமெரிக்கா மட்டுமல்ல, குளோபல் கம்யூனிட்டியில எல்லாருக்கும் இது பயன்படக்கூடிய ஒரு செயற்கை.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 4 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் 4 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் 2 நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும், மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் அடுத்த 2 நாட்களுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் 1 கோடியே 38 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கூடுதல் கட்டிடத்திற்கான பணிகளை மாநில அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் இன்று தொடங்கி வைத்தார். திருச்சி மாவட்டத்தில் பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் விவசாயிகள் பயிர்களை காப்பீடு செய்யுமாறு வேளாண் துறை இணை இயக்குநர் திருமதி வசந்தா கேட்டுக் கொண்டுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஆட்சியர் திருமதி சிவசவுந்தரவல்லி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் நாள் கூட்டத்தில் ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் திருநங்கைகளுக்கு மின்னணு குடும்ப அட்டைகளை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் போதைப் பொருளை கடத்தியது தொடர்பாக 11 பேர் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தாம்பரம் காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோதக் கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் அல்லேரி மலையில் காவல்துறை கண்காணிப்பாளர் திரு மயில்வாகனன் தலைமையில் 20க்கும் மேற்பட்டோர் கள்ளச்சாராய ஒழிப்பு கண்காணிப்பு பணியை மேற்கொண்டனர். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை மகளிர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் பட்டம் வென்றார். ஜார்ஜியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் இறுதிச் சுற்றில் அவர் இந்தியாவின் கொனேரு ஹம்பியை வென்றார். ஆசிய ரோலர் ஸ்கேட்டிங் சாம்பியன் போட்டியில் இந்தியா 4 தங்கம், 4 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. தென்கொரியாவின் ஜெஷானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஜூனியர் பிரிவுகளில் ருஷில் பெண்டி, நைஷா, ரித்தம் தங்கப்பதக்கம் வென்றனர். கலப்பு இரட்டையர் பிரிவில் அபிஜித் வகாசியா இணை தங்கப்பதக்கம் வென்றது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் அபிஜித்தும், மகளிர் ஒற்றையர் பிரிவில் வகாசியாவும், மகளிர் ஜூனியர் பிரிவுகளில் காந்தி ஸ்ரீயும் ஜெஸ்ஸி ராஜும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். கலப்பு இரட்டையர் பிரிவில் ஹரி ஸ்ரேயா இணையும், ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ஹரியும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். மலேசியாவில் நடைபெற்று வரும் ஆசிய கேடட் டேக்வாண்டோ சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று 5 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஜோல் கோப்பைக்கான செஸ் போட்டியில் இந்தியாவின் இனியன் பட்டம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை ஆபரேஷன் சிந்தூர் எடுத்துரைத்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். BSNL நிறுவனம் லாபம் ஈட்டி வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. செவிலியர்களுக்கு திமுக அரசு எப்போதும் பக்கபலமாக இருக்கும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார்.
தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது. உலகக்கோப்பை மகளிர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.